என்ன மந்திரியாரே, இங்க ஏற்கனவே சந்திரமணியை பாதுகாக்கிற பொறுப்பு என் கழுத்தை இறுக்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த கலைஞருக்கு இப்படிப்பட்ட ஒரு வியாதியா இருக்கணும்.
நாம என்ன பண்றது பண்டிதர் ராமகிருஷ்ணா? விருந்தாளிகளோட இந்த பட்டியலை மகாராஜாவே தயார் செஞ்சாரு. நாம எதுவுமே பண்ண முடியாது. வருக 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 யோகேந்தர் ராவ் அவர்களே, வருக வருக. உங்களை இந்த விஜயநகர சாம்ராஜ்யத்துக்கு வரவேற்கிறேன்.
திருடுவேன், எல்லாத்தையும் திருடுவேன். ஐயா, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, சங்கீதத்தில் இருக்கிற எல்லா சுரங்களையும் நான் திருடிடுவேன். எனக்கு சரஸ்வதி அனுகிரகம் இருக்கிறதுனால என்னால முடியாத காரியம் எதுவும் இல்லை தெரியுமா? ஐயோ, மகா வித்வான் குருகுரு ஆச்சாரியார் தாத்தாச்சாரியார் என்ன இங்க வரவேற்கிறதுக்காக நேராவே வந்திருக்காரு. ஆசீர்வாதம் பண்ணுங்க.
வெற்றி உண்டாகட்டும், வெற்றி உண்டாகட்டும். விஜயி பவ. எழுந்துருங்க, உள்ள போங்க. இவரை இவரோட அறைக்கு கூட்டிட்டு போங்க. பார்த்து ஜாக்கிரதையா கூட்டிட்டு போங்க. ஏன்னா இவரு என்னோட சிறப்பு விருந்தினர். பாத்தீங்களா?
என்னாச்சு குருவே?
என்னோட காலனி.
என்னாச்சு உங்க காலனிக்கு?
ஒண்ணுதான் இருக்கு.
எங்க போச்சு இன்னொன்னு
தெரியலையே. அவன் என் கால்ல விழறதுக்கு முன்னாடி ரெண்டு காலணிகள் இருந்தது. ஆனா இப்போ ஒண்ணுதான் இருக்கு. எப்படி காணாம போயிருக்கும்? தெரிஞ்சிடுச்சு, அவன் தான் எடுத்துட்டு போயிருக்கான். இது அவனோட வேலை தான்.
யார பத்தி சொல்றீங்க குருஜி?
அதான்டா அந்த பாடகன் யோகேந்தர் ராவ். அவனுக்கு தானே அந்த திருடுற வியாதி இருக்கு.
கொஞ்சம் அமைதியா இருங்க குருவே. நம்ம மந்திரியார் தான் சொன்னார் இல்லையா? ஆச்சு, மன்னிச்சுக்கங்க, அவர் தொழில் ஒண்ணும் திருடுறது கிடையாது, திரும்ப கிடைச்சிரும்.
அங்க பாருங்க குருஜி.
என்னடா?
நீங்க அவளோட காத்திருந்த நேரம் வந்துருச்சு.
அந்த பல்லக்கு வந்துகிட்டு இருக்கு குருஜி.
ம்
குருஜி சீக்கிரமா போங்க.
குருஜி.
அடேங்கப்பா ராமா, இந்த வெளிநாட்டு அழகி எவ்வளவு அழகா இருக்கா.
கொஞ்சம் அமைதியாயிரு. இந்த அழகை பார்த்து வெளியேறதுக்கு இங்க நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க.
சிறந்த பாடகி கிளாராவை மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயர் சார்பா வரவேற்கிறேன்.
நான் இந்த நாட்டோட மகாமந்திரி, உங்களை அன்போட வரவேற்கிறேன்.
Thank you. ஆமா, இந்த பையன் யாரு? ரொம்ப குட் லுக்கிங்காகவும் சாமிங்காகவும் இருக்காரு. உங்களுடைய நாட்டில் கிளாஸியாகவும் இவ்வளோ கியூட்டாகவும் ஒருத்தர் இருப்பார்னு எனக்கு தெரியவே தெரியாது. இவருடைய பேர் என்ன?
என்னை பாராட்டினதுக்கு ரொம்ப நன்றி. இது உங்களோட பெரிய மனசு. அப்புறம் எல்லாரும் என்ன அன்பா தாத்தாச்சாரியார்னு கூப்பிடுவாங்க. ஆனா நீங்க மட்டும் என்ன தாத்தூன்னு கூப்பிடலாம்.
நான் பேசிக்கிட்டு இருந்தது இவரை பத்தி தான். Hi, my name is Clara. உங்க பேரு?
அடியேனை இங்க எல்லாரும் ராமகிருஷ்ணன்னு சொல்லுவாங்க தேவி.
இல்ல, நான் தேவி இல்ல. My name is Clara. Clara.
Clara.
Clara.
Clara. அது வந்து என்னன்னா, எங்க நாட்டுல நாங்க எல்லா பெண்களையும் தெய்வங்களுக்கு சமானமா பார்ப்போம். நீங்களும் ஒரு பெண் தானே? அப்படி பார்த்தா நீங்களும் எனக்கு தெய்வம் மாதிரி தான். அதுவும் சங்கீதத்துல சிறந்த தெய்வம். உங்களை தெய்வம்னு கூப்பிடுறதுல என்ன தப்பு இருக்க முடியும்?
இம்ப்ரெஸ்ட். உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே நீங்க ரொம்ப நல்லவர்.
ரொம்ப நன்றி தேவி.
இத பாருங்க பலரா, கிளாரா, வாங்க, நான் உங்களுக்கு உங்களோட அறையை காட்டுறேன்.
மணிலட்சுமி, எல்லா பொருட்களையும் இவர்கிட்ட கொடுங்க. பொட்டி பெடுக்கைய தூக்கிக்கிட்டு என் பின்னாடியே நீ வா.
ஐயோ, இல்ல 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 தேவி, இவர் வேலைக்காரர் இல்ல, இவர் எங்க ஆச்சாரியார், மகாராஜாவுடைய குலகுரு, அரசபையுடைய ராஜகுரு, மகா பண்டிதர் தாத்தாச்சாரியார். ஆச்சு, மன்னிச்சுக்கோங்க.
What? Seriously?
இந்த கிழவனோட கீழ்த்தரமான வேலையால தான் நம்ம ரெண்டு பேருக்குமே மரியாதை கௌரவம் இல்லாம போயிடுச்சு.
நல்ல வேளை நம்மள பார்த்து பிச்சைக்காரங்கன்னு சொல்லல.
டேய், இதுக்கப்புறமாவது இந்த கிழவனுக்கு புத்தி வந்து ஒரு பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கிறானான்னு பாப்போம்.
எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். அப்புறம் இன்னும் வர இருக்கிற விருந்தாளிகளுக்கு நீங்களே வரவேற்பு கொடுங்க என்ன?
சொல்லுங்க.
அப்புறம் அவங்களுக்கு நான் வாழ்த்துக்கள் சொன்னதா சொல்லுங்க.
ம் ம்
ஆ, நிச்சயமா.
குருஜி தாத்தாச்சாரியார் அவர்களுக்கு, ராஜகுரு தாத்தாச்சாரியார் அவர்களுக்கு.
குருஜி தாத்தாச்சாரியார் அவர்களுக்கு, ராஜகுரு தாத்தாச்சாரியார் அவர்களுக்கு.
சாஸ்திரிய சங்கீதத்துக்கு பெருமை தேடி கொடுத்தவங்க, ஸ்வரங்களோட புதையல். இந்த காலகட்டத்தில் உள்ள இளம் பாடகர்களுக்கு எல்லாருக்கும் இவங்க தான் ஒரு முன் உதாரணம்.
உங்களை மாதிரி சிறந்த பாடகி இந்த விஜயநகரத்துக்கு வந்தது விஜயநகரத்துக்கே பெருமையா இருக்கு. இந்த இசை தெய்வத்துக்கு என் வணக்கங்கள் தேவி. சரி, உங்க பயணத்துல எந்த சிரமமும் இல்லல்ல?
பயணங்கிறது வெறும் ஒரு சின்ன விஷயம் மட்டும்தான். நம்மளோட பார்வை இருக்க வேண்டியது லட்சியத்து மேல. லட்சியம் இருந்தாதான் பயணத்துக்கே ஒரு அர்த்தம் இருக்கும். லட்சியமே இல்லைன்னா எதுவும் இல்லைன்னு அர்த்தம்.
ஆமா, சரியா சொன்னீங்க தேவி, ரொம்ப சரியா சொன்னீங்க.
உங்களுக்கு நான் சொன்னது புரிஞ்சுதா இல்ல வேணும்னே தலையாட்டுறீங்களா?
இவ்வளவு ஆழமான நல்ல கருத்தை புரிஞ்சுக்க முடியாதவன் இந்த பூமியில வாழவே தகுதி இல்லாதவன். நீங்க சொன்னது ரொம்பவே சரிதான் தேவி. ஏன்னா லட்சியம் இல்லாத பயணம் பாலைவனத்துல காணல் நீரை தேடுற மாதிரி. ஒருவேளை அது கிடைச்சாலும் அது அவங்க கைக்கு கிடைக்காது. ஆனா லட்சிய பயணம்ங்கிறது கடல்ல இருக்கிற முத்தை தேடி போற மாதிரி. கஷ்டப்பட்டா இஷ்டப்பட்டது கிடைக்கும். அதனால அதுக்கு மதிப்பே தனிதான்.
நீ யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? இந்த மாதிரியான வார்த்தைகளை நான் இது வரைக்கும் எங்கேயுமே கேட்டதில்ல. உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
என் பெயர் ராமகிருஷ்ணன்.
உன்னை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் ராமகிருஷ்ணா.
அது என் பாக்கியம்.
பயணம் பண்ணி வந்திருக்கீங்க, கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோங்க.
ம்.
ஆச்சு.
ம்.
இவங்க சொன்னதுக்கு என்ன அர்த்தம்?
அவங்களுக்கு பயணம் முக்கியம் கிடையாது, இங்க வரதுதான் முக்கியமா.
அப்புறம் ஏன் அதை வெளிப்படையா சொல்லல?
மனுஷனை தவிர மத்ததெல்லாம் ஏன் நேரா நடக்கிறது இல்ல?
ஆ, அது பழக்க தோஷம் இல்ல?
ம் மந்திரியாரே, உங்க கணக்குப்படி அஞ்சு இசைக்கலைஞர்கள் வருவாங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
நாலு பேர் வந்துட்டாங்க. ஆனா அஞ்சாவது நபரை காணோம். அவர் எப்ப வருவாரு?
நம்மளோட அஞ்சாவது விருந்தாளியோட பேர் சோம்நாத்.
ஓஹோ,
ரொம்ப அற்புதமான பாடகர். அதோட வீணையையும் நல்லா வாசிக்கக்கூடியவர். ஆனா இந்நேரம் வந்திருக்கணுமே.
மன்னிச்சிடுங்க மந்திரியாரே, இன்னைக்கு சோம்நாத் அவர்கள் இங்க வரமாட்டாராம்.
வரமாட்டாரா? ஏன் வரமாட்டாரு?
அவர் என்ன சொன்னார்னா, அவருக்கு பணக்காரங்களோட உபசரிப்பு சுத்தமா பிடிக்காதான். நீங்க உங்க ஆடம்பரத்தை காட்டுறீங்களா, அதனால இந்த உலகத்துக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லையா. அதனால அவர் என்ன சொன்னார்னா, நிகழ்ச்சி நடக்கிற அன்னைக்கு தான் அவர் இங்க வருவாராம். அவரு நேரா போட்டியிலேயே கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு.
அட, என்ன இப்படி ஆயிருச்சு?
கவலைப்படாதீங்க மந்திரியாரே, உண்மையான கலைஞர்கள் இப்படிதான் இருப்பாங்க. உணர்வு பூர்வமா, சுயமரியாதையோட, கௌரவத்தோட, தைரியமா. சரி, இசைக்கலைஞர் சோம்நாத்துக்கு இங்க வர விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல, நானே போய் அவரை சந்திக்கிறேனே. என்ன சந்திச்சே ஆகணும். சந்திரமணியை பாதுகாக்கிறதுக்காக விழாவுக்கு வரப்போற ஒவ்வொரு நபரையும் நான் நேருக்கு நேரா பார்த்து அவங்கள பத்தி உண்மையிலே தெரிஞ்சுக்கணும்.
ஆச்சு.
யாரா இருந்தாலும் நான் விடுறதா இல்ல.
எனக்கு பணக்காரங்க மேல கோபம் இல்ல. என் கோபம் எல்லாம் அவங்க பண்ற அட்டூழியம் தான், அவங்க பண்ற அட்டகாசமும் தான். இருக்கட்டும், கடவுள் அவங்கள பணக்காரங்களா படைச்சிருக்கலாம். ஆனா அதுக்காக இவ்வளவு அட்டகாசம் பண்ணணுமா? வெளிக்காட்டிக்கணுமா? நீங்க வெளிக்காட்ட நினைக்கிறது நீங்க தான் சிறந்தவங்க அப்படின்னு காட்டுறதுக்கா? இல்ல உங்ககிட்ட பணம் இருக்கிறதாலயா? இல்ல பணம் இல்லாதவங்க இந்த உலகத்துல வாழ முடியாது அப்படிங்கறதுனாலயா? அவங்க பிறப்பு வீண் போகணுமா?
நீங்க ரொம்ப ரொம்ப சரியா தான் சொல்றீங்க ஐயா. ஆச்சு.
ஒருவேளை நான் தப்பா சொல்லி இருந்தேனா உன்னால அந்த தப்ப சரி செய்ய முடியுமா? இல்ல சரியா தப்பாக்க தான் முடியுமா?
ஐயோ இல்லைங்க ஐயா, நான் எப்போ அப்படி சொன்னேன்? நீங்க சொன்னதை நான் ஏத்துக்கிட்டேன். ஆனா ஒருவேளை நீங்க சொன்னது தப்பா இருந்தா நான் என்ன பண்ண முடியும்னு கேக்குறீங்க இல்லையா? அதுக்கு நீங்க சொன்னது சரிதான்னு நான் பதில் சொன்னேன். ஏன்னா நீங்க சொன்னது ரொம்ப சரியான பதில். இப்படி ரெண்டு பேருமே சொல்றது சரியா இருந்தா அப்புறம் விவாதம் பண்ண என்ன இருக்கு?
என்ன இருக்கும்?
ஒண்ணுமே இருக்காது. மன்னிக்கணும், தயவு செஞ்சு அடியன் கூட கிளம்பி வரீங்களா? உங்களுக்காக சில புது ஆடைகளை வாங்கிக்கலாம். ஆச்சு. வேணா உங்களை மாதிரி உயர்ந்த கலைஞர் இந்த மாதிரி உடையில இருக்கிறது எனக்கு பாக்குறதுக்கு சரியா படல.
பாத்தியா, நீ உன்னுடைய பணக்கார புத்தியை என்கிட்ட காட்டிட்டல. ஒரு மனுஷனோட மதிப்பீட்ட அவன் போட்டிருக்கிற உடைய வச்சு கணிக்க மாட்டாங்க.
ஆச்சு. அப்படி இல்லைங்க ஐயா, என்னன்னா ஆச்சு அப்படி எல்லாம் இல்லைங்க ஐயா.
அப்படிதான், அதுக்கு அதுதான் அர்த்தம். மனுஷனோட திறமைய அவன்கிட்ட இருக்கிற பொருள்களை வச்சு எடை போடக்கூடாது, அவனோட அந்தஸ்தை பார்க்க கூடாது. அதனாலதான் உன்ன மாதிரி பணக்காரங்களை பார்த்தா எனக்கு துளி கூட பிடிக்காது.
தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க ஐயா. ஒரு முக்கியமான விஷயம், நான் ஒன்னும் பணக்காரன் கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, பணக்காரங்களை பகைச்சுக்கிட்டு நீங்க பணக்காரனாக முடியாது. அதாவது பணக்காரங்க மேல இப்படி கோவப்படுறதோட வெறுக்கிறத விட நீங்க கஷ்டப்பட்டு சுயமா முயற்சி பண்ணீங்கன்னா அவங்கள விட பெரிய பணக்காரங்களாகலாம். அதுதான் ஒரு ஆண்மகனுக்கான அடையாளங்கிறத நீங்க ஏத்துக்கிறீங்கல்ல?
இந்த பேச்ச கேட்கறதுக்கு வேணா நல்லா இருக்கும் பண்டிதரே, ஆனா நடைமுறை வாழ்க்கைக்கு இதெல்லாம் ஒண்ணுமே ஒத்துப்பட்டு வராது. இந்த உலகத்துல மதிப்பு வெறும் பணக்காரங்களுக்கு மட்டும்தான், அவங்க அட்டூழியத்துக்கு மட்டும்தான்.
சரி விடுங்க ஐயா, உங்க விருப்பப்படியே ஆகட்டும். நீங்க என் கூட மாளிகைக்கு வர வேண்டாம். ஆனா ஏழைங்க எப்பவும் ஏழைங்களாவே இருப்பாங்கன்னு உறுதியா சொல்லிடுங்களேன். அவங்களோட பணக்காரங்க முன்னாடி நின்னு அவங்க திறமையை நிரூபிக்க முடியாதுங்கிறதையும் சொல்லிடுங்க. வாழ்க்கை பூரா பணக்காரங்களை பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டு கோச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருப்போமே தவிர பணக்காரங்களுக்கு நிகரா வளர மாட்டோம்னு சொல்லிடுங்களேன். ஒருவேளை உங்களை யாராவது ஏழை நோயில வசதி இல்லாதவங்கன்னு சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு கோச்சுக்காதீங்க. ஏன்னா அதுல என்ன தப்பு இருக்க முடியும்? அது ஒரு வகையில உண்மைதானே? இங்க நீங்களே சொல்லுங்க. தரித்திரம்ங்கிறது அவங்க ஜாதகத்திலே இருக்கு. வாழ்க்கை முழுக்க ஏழையாவே தான் வாழ்வாங்க. லக்ஷ்மி தேவியோட அனுகிரகம் யார் மேல இருக்கும் தெரியுமா? முயற்சிக்காம அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கறவங்க மேல இல்ல, உண்மையான திறமையை பயன்படுத்தி உழைக்கிறவங்க கிட்ட தான் இருக்கும். எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க, நான் உத்தரவு வாங்கிக்கிறேன்.
கொஞ்ச நில்லு, ஏதோ புது ஆடைகளை பத்தி சொன்ன. மாளிகைக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதை மாத்திக்கணும் இல்லையா?
சரிங்க ஐயா. மகாராஜா, இவர் பேர் தான் மதுரா தாஸ், தலை சிறந்த ராம பக்தர்.
ஓம் ஸ்ரீராமச்சந்திர பிரபுவுக்கு வாழ்க.
இவரோட ராம பக்தி மட்டும் பிரபலமானது இல்ல அரசரே, இவருடைய குரல் வளத்தால எல்லார் மனசையும் இவர் கொள்ளையடிக்கிறதும் பிரபலம்தான். இவர்தான் மதிப்பிற்குரிய யோகேந்திர ராவ் அவர்கள். இவர் இருக்கிறது கர்நாடக சங்கீதத்துக்கே ஒரு பெருமைன்னு சொல்லலாம். அப்புறம் இவரு சோம்நாத் அவர்கள். சுரம்தான் வாழ்க்கையின் உயிர்னு அதுக்காகவே வாழ்ந்துகிட்டு இருக்கிற மனுஷன். இவங்க வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கிற பாடகி. இவங்க கிளாரா தேவி. மேற்கத்திய இசையில இவங்க மிகச்சிறந்தவங்க. அப்புறம் இவங்க புகழ்பெற்ற பாடகி ரூபா தேவி அவர்கள். இவங்களால இசைக்கே பெருமை. இவங்க தான் உங்க பட்டியல குறிப்பிடப்பட்ட மிகச்சிறந்த கலைஞர்கள் மகாராஜா. நம்ம சிறப்பான விழாவை இன்னும் சிறப்பா மாத்துறதுக்காக வந்திருக்காங்க. இவங்க எல்லாரும் இன்னைக்கு உங்க முன்னாடி அவங்க திறமையை காட்ட விரும்புறாங்க அரசே.
பிரமாதம். இந்த விஜயநகர ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியான கிருஷ்ணதேவராயன் உங்க எல்லாரையும் என்னோட தர்பாருக்கு மனசார வரவேற்கிறேன். நீங்க என்னுடைய அழைப்பை ஏத்துக்கிட்டு இங்க வந்ததுக்கு உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அழைப்பை ஏத்துக்கிட்டது மட்டும் இல்லாம நேரடியா இங்க வந்து நடக்க போற இந்த மாபெரும் விழாவை நீங்க பெருமைப்படுத்திருக்கீங்க, கௌரவிச்சிருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் நான் மறுபடியும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உண்மையை சொல்ல போனா உங்களை மாதிரி மகா சங்கீத வித்வான்களை இப்படி நேரடியா பார்க்கும்போது எனக்கு அந்த விழா எப்ப ஆரம்பிக்க போகுதுன்னு ஆவலா இருக்கு. உங்க எல்லாருடைய அற்புதமான குரல் வளத்தையும் உங்களோட விலை மதிப்பில்லாத சுரங்களையும் சீக்கிரமே கேட்கணும்னு என் மனசு துடிக்குது. அதனால நான் உங்க எல்லார்கிட்டையும் ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன். இங்க கூடியிருக்கிற விருந்தினர்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னா நான் இப்பவே இந்த கணமே உங்க அற்புதமான குரல்ல இருந்து ஏதாவது சின்னதா கேட்க விரும்புறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ பாருங்க மகாராஜா, இப்ப நீங்க கேட்க போறது உண்மையான சுரங்களோட அழகான பொழிவு. இந்த வெளிநாட்டு பெண்மணி எவ்வளவு அழகா பாடுவாங்க தெரியுமா? என்ன ஸ்வரம், என்ன குரல், என்ன அழகு, என்ன அலங்காரம். அற்புதம் மகாராஜா, அற்புதம்.
பாத்தியா, தவளைத்தான் வாயால கெடுன்னு சொல்லுவாங்களே, அது இந்த கிழவனை பார்த்து தான் சொல்லியிருக்காங்க போல இருக்கு.
எழுந்து நிக்கவே வக்க இல்ல. இந்த லட்சணத்துல இந்த கிழவனுக்கு வெளிநாட்டு பொண்ணு கேக்குதாம்மா.
என்ன அழகான ஒரு முகம், மதிமயக்கிற உருவம், கற்பனைக்கு எட்டாத ஒரு அழகு, சூரியனை போல ஜொலிக்கிற ஒரு நிறம். இந்த மாதிரி ஒரு அழகான பெண்மணி சுரம் பாடும்போது நிச்சயமா அது தாளம் தப்பாது. இவங்க பிறந்ததே இசைக்காகத்தான்னு என்னோட மனசுல தோணுது மகாராஜா.
ஆச்சாரியாரே, முதல்ல அவங்கள பாட விடுங்க. அவங்க பாடுனதுக்கு அப்புறம் பாராட்டுங்களேன். யாரு தடுத்தா?
ம், ஆரம்பிங்க பிளாரா. இல்ல கிளாரா.
I have a god. Sorry.
நில்லுங்க குருஜி, எங்க நீங்க வேகமா கிளம்பிட்டீங்க?
அவளை காப்பாத்துறதுக்காக போறேன்.
ஐயோ குருஜி, அந்த வெள்ளைக்கார பொண்ணு சும்மா தும்பிட்டு தான் இருக்கா. காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு ஒண்ணும் சொல்லலையே, சும்மா கிளம்பிட்டீங்க காப்பாத்துறதுக்கு.
எனக்கும் தெரியும்டா முட்டாள், கையெடு. அது வந்து மகாராஜா, இவங்களுக்கு ஜலதோஷம் பிடிச்சிருக்கு, அதனாலதான் சரியா பாட முடியல. நடந்ததை நீங்களே பாத்தீங்க இல்லையா மகாராஜா? இங்க வந்திருக்கிற எல்லா விருந்தாளிகளோட நிலைமையும் இப்படித்தான் இருக்கு. எல்லாருக்கும் ஜலதோஷம் பிடிச்சிருக்கு.
அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு குருதேவா. எல்லா பாடகர்களுக்கும் ஒரே நேரத்துல ஜலதோஷம் பிடிச்சிருக்கு, எப்படி? பண்டிதனே ராமகிருஷ்ணா, இது சம்பந்தமா நீ
இவரால எப்படி சொல்ல முடியும் மகாராஜா? எல்லாருக்கும் இப்படி ஆனதுக்கு காரணம் இவர் தானே.
நீங்க சொல்றது புரியல.
நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன் மகாராஜா. முதல்ல ஜலதோஷம் பிடிச்சது இவருக்கு தான். வீட்டுல இருந்தே ஜலதோஷத்தை கூட்டிட்டு வந்திருக்காரு. காலையில இருந்து விடாம ஹச்சு ஹச்சுன்னு தும்மிக்கிட்டே இருக்காரு. இதோ நீங்களே பாருங்க.
ஜலதோஷத்தோட விருந்தாளிகளை வரவேற்கிறதுக்காக மாளிகை வாசல்ல போய் நின்னு இருக்காரு. இவரோட நிலைமையை பார்த்து இவர் மேல அக்கறையா நீங்க கிளம்புங்க, வர விருந்தாளிகளை நான் வரவேற்கிறேன்னு சொன்ன மகாராஜா. இவர் என் பேச்ச கேட்டாதானே? இல்ல இல்ல அதெல்லாம் முடியாது, விருந்தாளிகளை நான் தான் வரவேற்கணும்னு சொன்னாரு. அதனால வந்த வினையை பாத்தீங்களா மகாராஜா? இவருக்கு வந்திருக்கிற ஜலதோஷத்தை எல்லாருக்கும் பரப்பி விட்டுட்டாரு.
ம், இப்போ பிரச்சனை என்னன்னா, இந்த பாடகர்கள் எல்லாரும் நடக்க போற நம்ம விழாவுல தங்களோட திறமையை எப்படி காட்டுவாங்க?
அதை விட பெரிய கேள்வி இருக்கு மகாராஜா, இந்த விழாவுக்கான ஏற்பாடுகள் எப்படி நடக்குங்கிறது தான். அப்புறம் அதை விட பெரிய கேள்வி என்னன்னா, சந்திரமணியோட பாதுகாப்பு ஏற்பாடுகளை எப்படி கண்காணிக்கிறது? இவர் இந்த நிலைமையில இருக்கும்போது எப்படி முடியும்? விழாவோட ஏற்பாடுகளை தும்மிக்கிட்டே தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாரா? இவர் நிலைமையை பார்த்தா பாவமா இருக்கு.
மகாராஜா, எனக்கு வந்த இந்த சின்ன ஜலதோஷத்தை ஆச்சாரியார் ஒரு பெரிய பிரளயம் மாதிரி சொல்றாரு. எல்லாமே சரியா போயிடும் மகாராஜா. ஏற்பாடுகளுக்கு இன்னும் நேரம் இருக்கு. நீங்க என்னெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ அதெல்லாம் நிச்சயமா நிறைவேறும் மகாராஜா.
நடக்க போற விழாவுல எந்த பிரச்சனையும் வராதுன்னு உறுதியா சொல்றியா?
நான் வாக்குறுதி கொடுக்கிறேன். மரணமே வந்தாலும் பிரளயமே வந்தாலும் இந்த விழாவுடைய சிறப்புக்கு எந்த ஒரு குறையும் வராது.
எனக்கு உன் மேல முழு நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் ஞாபகம் இருக்கட்டும், நடக்க போற இந்த விழா எனக்கு மட்டும் இல்ல, மொத்த விஜயநகர சாம்ராஜ்யத்தோட சுயமரியாதை சம்பந்தப்பட்டது. அதனால எப்பாடு பட்டாவது நீ நம்ம ராஜ்யத்தோட பெருமையை காப்பாத்தணும். அதனால ஏதாவது பிரச்சனை வந்தாலோ இல்ல தடை ஏற்பட்டாலோ அதை என்னால தாங்கிக்க முடியாது.